சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பாசுரங்கள் ரெண்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. பாலகிரீடை, கண்ணனது இளமை விளையாட்டை பற்றி பார்க்கலாம். யசோதை பிராட்டி கண்ணனுக்கு நீராட்டி குழல் வாரி பூச்சூடி காப்பீடு அவனை படுக்க வைத்து பின் திரும்ப எழுந்து மறுநாள் ரொட்டீன் வேலையெல்லாம் பார்த்ததும் திரும்பவும் கண்ணன் எழுந்து வெண்ணெய் விழுங்குவதும் ஊரார் வீட்டிலே புகுந்து வெண்ணெய் விழுங்குவதும் பாத்திரத்தை உடைப்பதும் பணியாரங்களை தின்பதும் காய்ச்சின பாலை சாய்த்து பருகுவதும் சிறு பெண்களின் வளல்களை கழற்றி நாவற்பழம் வாங்குவதுமாக தீங்கு செய்ய வீட்டில் உள்ளவர்கள் அங்கிருக்கும் ஆயர்பாடியில் உள்ள வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் யசோதையிடம் வந்து முறையிடுவதுவாகவும் கீழ்வரும் பாசுரங்களை பெரியாழ்வார் நமக்காக அருளிச் செய்கிறார். பார்க்கலாம். வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை வெற்பிடையிட்டு அதன் ஓசை கேட்கும் கண்ணபிரான் கற்ற கல்வி தன்னை காக்ககில்லேயோம் உன் மகனை காவாய். புல் புண்ணில் புலி பெய்தால் ஒக்கும் தீமை புரை புரை ஆல் இவை செய்ய வல்ல அண்ணல் கண்ணன் ஓர் மகனைப் பெற்ற யசோதை நங்காய் உன் மகனை கூவாய். இப்ப பார்க்க போற பாசுரம்லாம் அங்கே கோபியர்கள் சொல்வதாகவும் யசோதை பிராட்டி சொல்வதாகவும் பெரியாழ்வாரே ஆச்சரியப்படும் அளவிற்கும் வரும் பாசுரங்கள் தான் இப்ப பார்க்க போறோம். கோபியர் கோபியர் ஒரு கோபியர் கூறுகிறார், என்ன சொல்கிறார்னா, அம்மா யசோதை பிராட்டியே, உன் மகன் கண்ணன் எங்கள் வீட்டில் நுழைந்து வெண்ணெய் முழுவதையும் உண்டு காலி பாத்திரத்தை கல்லிலே போட்டு அது உடையும் போது உண்டாகும் ஓசை கேட்கும் மகிழ்கின்றான். வெண்ணெய் விழுங்கி வெறுங்கலத்தை வெற்பிடையிட்டு அதனை உண்டு சாப்பிட்டுவிட்டு அதன் ஓசை கேட்டும் அதனை அது அந்த ஓசையை கேட்டு மகிழ்கின்றான். இந்த கண்ணன் படித்துள்ள திருட்டுக்கு உரிய வித்தையை எங்களால் தடுக்க முடியாது. கண்ணபிரான் கற்ற கல்வி தன்னை காக்ககில்லோம், எங்களால் தடுக்க முடியாது. ஆகையால் உன்னுடைய பிள்ளையை தீம்பு செய்யாமல் தடுப்பாயாக, உன் மகனை காவாய். புண்ணிலே புளிச்சாற்றை சொரிந்தது போன்ற புண்ணில் புளி பெய்தால் ஒக்கும். காலில் புண்ணு இருக்கு, அதில் புளிச்சாறு போட்டால் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. இப்படிப்பட்ட தீம்புகளை ஒவ்வொரு வீட்டிலும் புண்ணிலே உன்னுடைய ஐயோ ராமா, புண்ணிலே புளிச்சாற்றை சொரிந்தது போன்ற கொடுமையான இப்படிப்பட்ட தீம்புகளை ஒவ்வொரு வீட்டிலும் சாமர்த்தியமாக செய்கின்றான். புண்ணில் புளி பெய்தால் ஒக்கும் தீமை புரை புரையால் இவை செய்ய வல்ல இவை செய்ய வல்ல தீம்புகளை ஒவ்வொரு வீட்டிலும் சாமர்த்தியமாக செய்கின்றான். தலைமையை தெரிவிக்கும் அண்ணல் கண்ணன் கண் கண்களை உடையவனை உடையவனான ஒரு புதல்வனை பெற்ற யசோதை பிராட்டியே, உனது மகனை அழைத்து கொள்வாயாக. யசோதை நங்காய், உன் மகனை கூவாய் என்று கோபிகை இந்த பாசுரத்தை கோபிகை கூறுவதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. வருக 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 இங்கே வாமன நம்பி வருக இங்கே, கரிய குழல் செய்ய வாய்முகத்து காகுத்த நம்பி வருக இங்கே, அரியன் இவன் எனக்கு இன்று நங்காய் அஞ்சனவண்ணா அசலகத்தார் பரிபவம் பேசத்தரிக்ககில்லேன் பாவியேனுக்கு இங்கே போதராயே. போதராயேன்னு வான்னு கூப்பிடுறா. வருக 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 இங்கே வாமன நம்பியே, இவ்விடம் வருவாயாக வருவாயாக. கரிய கூந்தலையும் சிவந்த வாயினையும் அழகிய முகத்தையும் கரிய குழல் செய்ய வாய்முகத்து காகுத்த நம்பி இங்கே வருவாயாக. பிள்ளை மேல் குற்றம் சுமத்தியவளை நோக்கிய யசோதை, குணம் நிறைந்தவளே, இப்பிள்ளை எனக்கு இப்போது அருமையானவனாக உள்ளான். கோபியர்களிடம் சொல்கிறான், அரியன் இவன் எனக்கு இன்று நங்காய், தாம் பிள்ளை விட்டு விட்டு கொடுப்பாளா என்ன யசோதை என்று சொல்லி மீண்டும் கண்ணனை நோக்கி, கரிய நிறமுள்ள கண்ணனே, அயல் வீட்டுக்காரர்கள் உன்னை குறித்து அவமானமான வார்த்தைகளை பேசினால் பொறுக்கும் வல்லமை எனக்கு இல்லை, பரிபவம் பேச தரிக்க இல்லேன், எனக்கு அந்த வலிய வல்லமை வல்லமை இல்லை என்கிறாள். இப்படி அயலார் உன்னை சொல்ல அந்த கேட்கும்படியான பாவத்தை பாவியேனுக்கு இங்கே போதராயே, பாவத்தை உடைய எனக்கு இந்த வருத்தம் தீரும்படி இங்கே வருவாயாக என்று யசோதை கண்ணனை அழைப்பதாக இந்த பாசுரம். திருவுடை பிள்ளைதான் தீயவாறு தேக்கமொன்றுமிலன் தேசுடையன் உருக வைத்த குடத்தோடு வெண்ணெய் உறிஞ்சி உரைத்திட்டு போந்து நின்றான். அருகு இருந்தார் தம்மை அநியாயம் செய்வதுதான் வழக்கோ யசோதாய், வருக என்று உன் மகன் தன்னை கூவாய். வாழ ஒட்டான் மதுசூதனனே, வாழ ஒட்டான், வாழவே விட விட விடமாட்டான் போல இருக்கிறது என்கிறாள் கோபிகை. யசோதை பிராட்டியே, உனது செல்வ மகனாகிய கண்ணன் தான் தீம்பு செய்யும் வழியில் சிறிதும் தாமதிப்பதில்லை. தீ தீ திருவுடை பிள்ளைதான் தீயவாறு தேக்கம் ஒன்றும் இலன், கொஞ்சம் கூட தாமதிப்பதில்லை, எந்த தீம்பும் செய்வது செய்வன். அதற் அதற்கு அதை தனக்கு புகழாகவும் கொள்ளுகின்றான். இது பெருமையாக இருக்கிறது. தேசு உடையன் புகழாகவும் கொள்கிறான். தேசு உடையன் ஒன்றுமில்லன் தேசு உடையன் தேசுடன் புலகா புகழாக இருக்கின்றான். இவன் செய்வது என்னவென்றால், நான் உருக்குவதற்காக அடுப்பில் வைத்திருந்த வெண்ணெயை தாளியில் சிறிதும் மிச்சமில்லாமல் உறிஞ்சிவிட்டு உருக வைத்த குடத்தோடு வெண்ணெயை உறிஞ்சி உடைத்திட்டு போந்து நின்றான். அதை உடைக்காதவன் போல் அப்பால் உடைத்துவிட்டும் பாத்திரத்தையும் உடை உடைத்துவிட்டு தான் ஒன்றும் செய்யாதவன் போல் தூரத்தில் போய் நின்றிருக்கிறான். அம்மா, இவ்வாறு உனது பிள்ளையை கொண்டு உன் வீட்டுக்கு அருகிலுள்ளவர்களை வேண்டியபடி அக்கிரமம் செய்வது உனக்கு நியாயமா என்று கோபியர் கேட்கிறார். எனவே நீ வா என்று சொல்லி உனது மகனை அழைப்பாயாக. இல்லையென்றால் இக்கண்ணன் எங்களை வாழ விட மாட்டான். வருக என்று உன் மகன் தன்னை கூவாய். நீ உன் மகனை அழைத்து கொண்டு போய்விடு, இங்கே அனுப்பாதே என்பது போல் இருக்கிறது. வாழ ஒட்டான் மதுசூதனா, இக்கண்ணன் எங்களை வாழ விடமாட்டான் என்கிறாள் கோபிகை. கொண்டல் வண்ணா இங்கே போதராயே, கோயிற்பிள்ளாய் இங்கே போதராயே, தென்திரை சூழ் திருப்பேர் கிடந்த திருநாரணா இங்கே போதராயே, உண்டு வந்தேன் அம்மம் என்று சொல்லி ஓடி அகம்புக ஆய்ச்சிதானும் கண்டு எதிரே சென்றெடுத்து கொள்ள கண்ணபிரான் கற்ற கல்விதானே. ஆழ்வார் எப்படியெல்லாம் ஆச்சரியப்படுகிறார். இந்த கண்ணபிரான் செய்யும் சேட்டைகள் தீம்பை பார்த்து ஆச்சரியமாக சொல்கிறாள். கொண்டல் வண்ணா இங்கே போதராயே, மேகம் போன்ற திரு நிறத்தவனே இங்கே வாராய். கோயில் பிள்ளாய், கோயில் இந்த இங்கே கோயில் என்றால் பெரிய கோயில் என்றால் நமக்கு தெரிந்ததெல்லாம் தஞ்சையில் உள்ள பெரிய கோயில் பிரகதீஸ்வரர் கோயில். ஆனால் இங்கே கோயில் பிள்ளாய் என்று இவரை வர்ணிப்பது என்னவென்றால் ஸ்ரீரங்கத்தை குறிப்பிடுகிறார் பெரியாழ்வார். ஸ்ரீரங்கத்தில் வசிக்கும் பிள்ளையே இங்கே வாராய், தெளிந்த அலையுடைய நீரால் சூழப்பெற்ற திருப்பேர் என்ற திருப்பணி திருப்பதியில் பள்ளி கொண்டிருக்கின்ற திருநாராயணா, தென் திரை சூழ் திருப்பேர் கிடந்த திருநாரணா இங்கே போதராயே போதராயே இங்கே வாராய் என்று இப்படி யசோதை அம்மம் உண்ணும்படி அழைக்க அது கேட்க உண்டு வந்தேன். கண்ணன் சொல்கிறார், உண்டு வந்தேன், பாலை உண்டு வந்துவிட்டேன், அம்மம் வேண்டாம் என்று ஓடி ஒளிகிறான். யசோதை பார்த்து கோ கோபம் கொண்டு கோபம் அவன் செய்யும் தீம்பை பார்த்து அந்த கோபமும் நீங்கிவிட்டது. எதிரே சென்று எடுத்து கொள்ளுமா அப்படியே அணை தாவி அணைத்து கொண்டு இந்த கண்ணன் கற்ற மாய வித்தைதான் என்னே கண்டு எதிரே சென்று எடுத்து வாரி அணைத்து கொண்டு கொல்ல கண்ணபிரான் கற்ற கல்விதானே, இந்த கண்ணன் கற்ற மாயை வித்தைதான் என்னே என்று ஆள் ஆழ்வார் இதனை ஈடுகட்டுகிறார். தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த பகுதியில். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். உடையவர்.